உன் குடலுக்கு இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் நல்லா இருந்தால் தான் இனிமேல் உன்னுடைய வாழ்வு நல்லா இருக்கும்னு அறிவியல் ஆய்வுகள் சொல்லிக்கொண்டே இருக்காங்க. நான் பேசும்போது ஒன் ஹெல்த்தில் மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை நல்லா பத்திரமா பார்த்துக்கணும்னு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய பாக்டீரியாவை மிக பத்திரமா பார்த்துக்கணும். Gut biome, gut biota, second genome என்கிறார்கள். நம்மெல்லாம் முன்னாடி நினைச்சோம் வயிற்றுல இருக்கக்கூடிய பாக்டீரியா போச்சுன்னா ஜீரணம் நல்லா இருக்காதுன்னு. இப்போ என்ன சொல்லலாம் தெரியுமா? உன் சிந்திக்கக்கூடிய திறன் நல்லா இருக்காதுங்கிறான். உன்னுடைய சிந்தனை வளம், அதாவது கட் பயோம் பிரெயின், அது ரெண்டுக்கும் உள்ள கனெக்ஷனை இன்னைக்கு நிறைய ஆராய்ந்து சொல்கிறார்கள். ஆட்டிச குழந்தைகளுக்கு அது எப்படி இந்த நோய் வந்திருக்கும், எப்படி அவர்களுக்கு சிரமம் வருதெல்லாம் பார்க்கும்போது வீனிங் பீரியடுக்கு அப்புறம் ஒருவேளை அந்த பாக்டீரியாஸ் குறைந்திருக்கிறதோ என்ற ஐயம் வந்துருச்சு. அப்படியான ஆய்வுகள் கூடிக்கொண்டே இருக்குது. ஒரே ஒரு சின்ன ஒரு நடந்த வரலாற்று சம்பவம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ நமக்கு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் தெரியும், கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் தெரியும், லிவர் டிரான்ஸ்பிளான்ட் தெரியும். ஏதாவது உறுப்பு வேலையாக போச்சுன்னா இன்னொரு உறுப்பை தூக்கி வைக்கிறோம். அப்படி ஒரு டிரான்ஸ்பிளான்ட் நடந்தது. என்ன டிரான்ஸ்பிளான்ட் தெரியுமா? Faecal transplant. குடல்ல புண்வாப்பட்டு ப்ரோபயாட்டிக்ஸ் எல்லாம் உள்ளே போகாம உள்ள நல்லது பாக்டீரியா வேணும் அப்படிங்கிறப்ப ஒரு நல்ல மலத்தை, நல்லா புரிஞ்சுக்கணும், நல்ல மலத்தை, ஒரு ஆரோக்கியமான மனிதனுடைய கழிவை, அந்த மலக்கழிவை எடுத்து இந்த மாதிரி அடிக்கடி நோய்வாய்ப்பட்டிருக்கிற ஒருத்தனுடைய குடல்ல கொண்டு போய் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க. நீங்கள் போய் கூகுள் பண்ணி பாருங்க, சும்மா கதை சொல்லலை. ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்ட்னு பேர். அந்த ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணோடனே இவங்க எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, இந்த பாக்டீரியாலாம் அங்கே வரும், அவருக்கு வந்து அந்த மலக்குடல் நோய் சரியாகும் அப்படிதான் அவங்க நினச்சாங்க. சொன்ன மாதிரியே சரியாச்சு. நிறையா பாக்டீரியா, நல்லது செய்கிற பாக்டீரியா வந்துச்சு. ஆனால் அதோட நிற்கலை. எந்த மனிதரிடம் வந்து மலத்தை எடுத்து கொண்டு வந்து இங்கே வச்சாரோ அந்த மனிதர் மாதிரியே இவர் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்ன பிரெயினியா டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க? வெறும் மலக்கழிவு. அப்பதான் கண்டுபிடிச்சான் அந்த மலக்கழிவில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களுக்கும் பிரெயினுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு இன்றைக்கு தொடர்ந்து அந்த ஆய்வுகள் பல கோடி பல மில்லியன் டாலர் ஆய்வுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ கேப்சூலாலாம் வந்துருச்சு. இந்த மலம் வந்து கேப்சூலா எப்படி மலத்தை அள்ளி கொடுத்தா எப்படி சாப்பிட முடியும் அப்படின்னு அதிலிருந்து கேப்சூல் டேப்லெட்லாம் இன்னைக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. நண்பர்களே, குடலில் இருக்கக்கூடிய நல்லது செய்கிற பாக்டீரியாக்களை பாதுகாக்கணும்னா வரக்கூடிய வெயில் காலத்தில் அதனுடைய முதல் முயற்சியாக நீராகாரத்தை அருந்துவோம். நல்ல நீராகாரம்.
நம்ம எதிர்ப்பாற்றலுக்கு, சர்க்கரையை கட்டுப்படுத்துவதற்கு, புற்றுநோய் முதற்கொண்டு வராமல் தடுப்பதற்கு, மூளையினுடைய செயல்திறனை சரியா வச்சிருக்கிறதுக்கு, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் நல்லா இருக்கணும்னா எல்லாத்துக்கும் இந்த ப்ரோபயாட்டிக் வேணுங்கிறான். வயிற்றுல இருக்கிற நுண்ணுயிரிகள் நல்லா இருக்கணுங்கிறான். அந்த வயிற்றுல இருக்கிற நுண்ணுயிரிகள் நல்லா இருக்கணும்னா நமக்கு ப்ரோபயாட்டிக்கும் வேணும், ப்ரீபயாட்டிக்கும் வேணும். ப்ரோபயாட்டிக் தெரியும், மோர் வந்து ப்ரோபயாட்டிக், நீராகாரம் வந்து அதுல நிறைய நம்ம முந்தின நாள் தண்ணி விட்டு வச்சு மறுநாள் கரைச்சி குடிக்கும் போது இயல்பா நொதிச்சு அதுல நிறைய லாக்டோபாசிலஸ்லாம் வருங்கிறது நமக்கு தெரியும்.
ப்ரீபயாட்டிக் அப்படின்னா என்னன்னா, குடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாவுக்கு சாப்பாடு. நம்ம வயிற்றுக்குள்ள நிறைய நமக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கு இல்லையா, அவைகளுக்கு கொடுக்கக்கூடிய சாப்பாடு ப்ரீபயாட்டிக். அந்த ப்ரீபயாட்டிக்கை எடுத்து படிச்சு பார்த்தோம்னா, சாதாரண நம்ம சுக்கு காஃபி, நல்ல சீரக தண்ணி, வாழைப்பழம், இதெல்லாம் ப்ரீபயாட்டிக் சொல்றான். காலையில எழுந்த உடனே நம்ம வீட்டுல சின்ன பிள்ளையில எங்க தாத்தாலாம் அந்த மாதிரி தோட்டத்துல போய் இருந்தோம்னா கம்பல்சரி காலையில பல் துலக்கிறோடனே ஒரு வாழைப்பழத்தை கொடுத்துருவாங்க. அந்த வாழைப்பழம் வந்து அப்படி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு வாழைப்பழத்தையே காணோம். நிறைய இடங்கள்ல ஒரு காலத்துல வந்து நான் பல நேரங்கள்ல எழுதுவேன், ரயில்வே நிலையங்கள்ல போகும்போது நாங்கெல்லாம் ஓடிக்கிட்டே இருந்தால் 25 வருஷமா ராத்திரி 9:30 மணிக்கு ட்ரெயினுக்கு 9 மணிக்கு வேகமா ஓடுவோம். இரவு சாப்பாடை மறந்துட்டோம்னா அந்த ரயில் நிலையத்துல வாழைப்பழம் இருக்கும். டக்குன்னு 2 வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு அப்படி போய் ட்ரெயின்ல ஏறின காலம் பல நாள் உண்டு. இதே மாதிரி அன்னைக்கு ஒரு நாள் நான் திட்டமிட்டு போறேன், எங்கேயாவது வாழைப்பழம் வாங்கினா ரயில் நிலையம் முழுக்க சென்னையில வாழைப்பழம் இல்லை. நீங்க போய் தயவு செய்து போய் பாருங்க, உங்க வேலூர் ஸ்டேஷன்ல எங்கேயாவது இருக்கான்னு பாருங்க. பல இடங்கள்ல வாழைப்பழத்தை காணோம். நான் கூட எழுதினேன், ஒருவேளை வாழைப்பழத்தை சாப்பிட்டு தொலியை தூக்கி தண்டவாளத்துல போட்டா வந்தே பாரத் வலிக்கு விழுந்துருமோ, அதனால ரயில் நிலையம் வந்து சண்டை நிப்பாட்டி வச்சுட்டானான்னு தெரியல அப்படின்னு. உடனே அதை எழுதுனதை பார்த்துட்டு ஒரு சதன் ரயில்வேல உள்ள ஒரு ஆபீசர் எனக்கு ஃபோன் பண்றாரு, சார் நாங்கெல்லாம் தடை பண்ணல சார், ஆனா இதுக்கு வந்து நாங்க கடைக்கு வந்து நாங்க உள்ள வச்சிருக்க கடைக்காரர்களுக்கு எங்கெங்க கடை வைக்கிறதுக்கு இவ்வளவு ரூபான்னு அவங்க வந்து டெண்டர் விட்டு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த கடைக்காரங்கெல்லாம் சேர்ந்து 5 ரூபா பிஸ்கெட் விற்கணும்னா வாழைப்பழம் வைக்கக்கூடாது. யோசிச்சு பாருங்க, 5 ரூபாய்க்கு பிஸ்கெட் வாங்கணும்னா, ஏன்னா அந்த நேரத்தில் நான் அதை எழுதுனதுக்கு அப்புறம் நான் ரயில் நிலையங்கள் பல இடத்துல நின்று பாக்குறேன், தண்ணி வாங்குற அவ்வளவு பேரும் 15 ரூபா தண்ணி, 5 ரூபாய்க்கு மீதிக்கு ஒரு பிஸ்கெட் பாக்கெட். அப்புறம் பல பிள்ளைங்க அங்க இருக்க லேஸ் பாக்கெட்டு, பிஸ்கெட் பாக்கெட்டு பேயா வித்து கொண்டிருக்கிறது. ஆனா வாழைப்பழத்தை காணோம். உலகத்துல எங்கேயா வாழைப்பழத்தை தொலைப்போமா? ஒரு நாள் நான் வந்து செங்கோட்டை வழியாக வாகனத்தில் அப்படியே திருவனந்தபுரம் வரைக்கும் ரயில் நிலையத்துல போறேன். சரி, இதுல செங்கோட்டையிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு சாலை மார்க்கமா போறேன். எல்லா இடத்துலையும் கேரளத்துல அத்தனை தேநீர் கடைகள்லையும் பெட்டி கடைகள்லையும் கொலை கொலையா வாழை மரம் தொங்குது. நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் நம்மளே. சிறு வயதுல அப்படிதான் தொங்குச்சு வாழை மரம், கொலை தொங்கும், போய் அப்படி எடுப்போம். பல இடத்துல சேட்டா என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழத்தை தள்ளிட்டு தான் உள்ள இருந்து கடைக்காரர் எட்டி பாக்குறாரு. 5 ரகம் 6 ரகம் வந்து அவங்க தொங்க விடுறாங்க. நேந்திரன் வேணுமா, மட்டி வேணுமா, செவ்வாழை வேணுமா, செவ்வாழையில 2 ரகம் 5 இது தொங்க விட்டுருக்காங்க.
சென்னையில் பெட்டி கடைகள்ல வாழை தார் தொங்குறத பார்க்கவே முடியல. இங்கெல்லாம் இருக்கான்னு தெரியல. 5 ரகங்கள் 6 ரகங்களை தொங்க விட்டுருக்காங்க. எவ்வளவு அற்புதமான ஒரு கனியை நாம் தொலைத்து கொண்டே வரோம். வாழைப்பழத்தை பொறுத்த வரைக்கும் கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை வைத்திருப்பவர்கள் மட்டும்தான் அதை எடுக்க வேண்டாம். சிறு பிள்ளைகளுக்கெல்லாம் வாழைப்பழம் அவ்வளவு சிறப்பு. தினம் நம்ம கொடுக்க வேண்டிய விஷயம்.
நம் சமூகம் ஏகப்பட்ட நல்ல உணவுகளை காலகாலமாக சொல்லியிருக்கு. இன்னைக்கு நேரத்தில் இல்ல, ஒரு எளிய உணவுகளாக என்றைக்கோ சொன்ன உணவுகள்லாம் இன்னைக்கு உற்று உற்று பார்க்கப்படுகிறது நவீன ஆய்வாளர்களால. நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டுல சின்ன பிள்ளைல நாங்கெல்லாம் ஞாபகம் இருக்கு, சாதம் கொஞ்சம் மீந்துருச்சுன்னா அதுல தண்ணி ஊத்தி வச்சு ஒரு பாத்திரத்துல மூடி வச்சிருவாங்க. சாதம் மீந்துருச்சுன்னா தண்ணியை ஊத்தி மூடி வச்சிருவாங்க. மறுநாள் காலையில அந்த சாதத்தை நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் போல மோர் விட்டு ஒரு துளி உப்பு போட்டு காலையில ஆளுக்கு ஒரு டம்ளர் காலை சாப்பாடுல கொடுப்பாங்க. நீராகாரம் அப்படின்னு பேரு. சில வீட்டுல பழங்கஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லாதவன் சாப்பிடுறது அப்படின்னு ஒரு காலத்துல ஏளனமாக பார்த்தார்கள். இன்னைக்கு என்ன தெரியுமா? அந்த நீராகாரம் இருக்கிற உணவிலேயே மிகச்சிறந்த ப்ரோபயாட்டிக். ப்ரோபயாட்டிக் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, குடலுக்குள்ள நமக்கு நல்லது செய்யக்கூடிய பல நுண்ணுயிர்களை தர்றது அந்த நீராகாரம் தான். இன்னைக்கு நிறைய ஆய்வுகள் உறுதிப்படுத்திட்டே வராங்க. எல்லா ஆய்வுகளும் என்ன சொல்லுதுன்னா, ப்ரோபயாட்டிக் ஃபுட் ஒவ்வொரு நாளும் நமக்கு வேணும். தினசரி இது மாதிரி நுண்ணுயிரிகள் கலந்த உணவுகள் எடுத்தாதான் நம்ம குடல்ல இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் பாதுகாப்பா இருக்கும். இந்த குடல்ல இருக்கக்கூடிய நுண்ணுயிரி நல்லா இருந்தாதான், ஒரு காலத்துல இதை என்ன நினைச்சோம் அப்படின்னா, வயிற்றுல நல்லது செய்யற பாக்டீரியா இருந்தா ஜீரணம் நல்லா இருக்கும்னு நினைச்சோம். நான் படிக்கிற காலத்துல எல்லாம் அப்படிதான் இருந்துச்சு. வயிறுல அஜீரணம் வரக்கூடாதுன்னா கொஞ்சம் ப்ரோபயாட்டிக் வேணும்னு. ஆனா இன்றைய ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, உன்னுடைய புத்திசாலித்தனம், உன்னுடைய எதிர்ப்பாற்றல், உனக்கு புற்றுநோய் வராமல் பாதுகாக்கிறது, உன்னுடைய ஜெரிமானம், உன்னுடைய கழிவை நீக்கும் தன்மை, உன்னுடைய நரம்பை பலப்படுத்துவது, அத்தனைக்கும் ப்ரோபயாட்டிக் வேணும்னு சொல்லிட்டான். இதுல என்ன ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நம்ம உடம்பினுடைய இப்ப இந்த சிவராமன் நான் இருக்கேன்னா, என்னுடைய மரபணு என் உடம்புல 50% தான். எங்க அப்பா அம்மா மூலமா எனக்கு வந்த மரபணு 50% தான். மீதி இருக்க 50% நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய பல கோடி நுண்ணுயிரிகளுக்கு சொந்தமானது. புரியுதா? அப்ப நம்ம உடம்புக்கு நாமளே சொந்தக்காரன் கிடையாது. நம்ம உடம்புக்கு இன்னும் கோடான கோடி நுண்ணுயிரிகள் சொந்தக்காரங்க. அப்ப அதையும் சேர்த்து பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது, அதற்கு தீங்கு விளைவிக்காத உணவை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அடிப்படை. அப்ப நம்ம சாப்பிடுற ஒரு ஒரு வேளை உணவுலையும் கொஞ்சம் யோசிக்கணும். இது எனக்கு வாய்க்கு ருசியா இருக்கு, எனக்கு நல்லதாகப்படுகிறது, என் குடலில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிக்கு நல்லதா?
என் குடல்ல குத்த வச்சு உட்கார்ந்து எனக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்களே, அந்த பாக்டீரியாக்களும் வைரஸ்களும் இதனால் ஊக்கம் பெறுவார்களா என்று யோசிக்கணும். கண்டிப்பா இந்த பிரிசர்வேட்டிவ், இந்த கலரண்ட், இந்த வடிவத்தை கொண்டு வருவதற்காக சேர்க்கக்கூடிய ரசாயனங்கள் ஒருபோதும் இந்த நுண்ணுயிர்களுக்கு உதவாது. அப்ப ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்படி உணவை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து பார்த்தாதான் அது நமக்கு ஆரோக்கியத்தை சரியாக வைத்து.